حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
காட்டுறேன். அந்த கல்கத்தாவில் நினைக்கிறேன் ஒரு பெரிய சகி இருந்தார். கீழே பார்த்துக்கிட்டே தான் கொடுப்பாரு. வாங்குற ஆள் முகத்தை பார்க்கறது, ராவ பகலா கொடுப்பார். அப்ப ஒரு ஃபக்கீர் வந்தான், தேத்தே ஹோ தின் ராத் நீச்சே கரக்கே நைன், நைன் போல்தே அங்கு, தேத்தே ஹோ தின் ராத் நீச்சே கரக்கே நைன், ராவு பகலா கொடுக்குற கீழே பார்த்துக்கிட்டே கொடுக்குறீங்க, அப்ப வெறுப்போட கொடுக்குறீங்களா? எரிச்சா போ தூக்கிட்டு போ தொலை அப்படின்னு சொல்றான் பாருங்க, முகத்தை பார்க்க. அந்த மாதிரி எதுவும் கொடுக்குறீங்களா? கீழே பார்த்துக்கிட்டு ஏன் கொடுக்குறீங்க? அப்ப அவர் சொன்னாரா, தேனே வாலா கொய் அவரு லோகு பரம் முஜ்பே கரே. நிச்சயமா கொடுக்கறவன் வேற ஒருத்தனா இருக்கிறான், இந்த வாங்குற முட்டாள் நான் கொடுக்குறேன்னு பாக்குறான், எங்க அல்லாஹ் என்ன குத்தம் பிடிச்சிருவானோ நான் கீழே குடிச்சுக்கிறேன். யா அல்லாஹ் இவன் என்ன பாக்குறான், அது அவன் தப்பு ரப்பே, நான் என்ன காட்ட இல்லை, நீ தான் கொடுக்குறேங்கிற உணர்வுல நான் இருக்கிறேன், என்ன குத்தம் பிடிக்காது, அதுக்காக நான் கீழே குனிஞ்சுக்கிறேன். யாரை காட்டினா? நாம அஞ்சு பைசா கொடுத்தாலும் நம்மளை காட்டுறோம். ஒரு நாள் தபிலீக்கு போயிட்டு வந்தா மாறு தட்டிக்கிறோம், ரெண்டு நிமிஷம் தாலீம் செஞ்சுட்டா நம்மளை காட்டிக்கிறோம், ரெண்டு ரக்கா தொழுது விட்டா நம்மளை காட்டிக்கிறோம். என்ன இப்ப மகரிப் தொழுதுங்களா? எங்க தொழுதீங்க? ஷேഖுக்கு பின்னால மாஷா. நீங்க தொழுதீங்களா? அல்லாஹ் தொழு வச்சாங்க. சலாத்து ஜனாசா
மையத்துக்கு நான் தான் தொழுதேன்.
நீங்க தான் தொழுதீங்களா?
ஆமாங்க,
அப்ப தொழுக தேவை இல்லையா?
தொழுது தொழுதான்
அப்ப அந்த தேவை நீங்க பூர்த்தி செஞ்சுக்கிட்டீங்களா?
இல்லை, அவன் தான் பூர்த்தி செஞ்சான், நான் செஞ்சதாக வச்சுக்கிட்டேன்.
ஷிர்க் ஆயிடுச்சு.
இதுதான் இதான் துல்மோ, இதான் துல்மோ, இதான் வந்துடும்.
இதுக்கு பேர் தானுங்களே ஷிர்கு. இந்த துல்ம நீங்க விடாத வரைக்கும் ஆஃபியத்து கிடையாது, சலாமத்து கிடையாது. அல்லதீன் ஆமனு சும்மா லம் எர்தாபு இல்லையா, அது இல்லை. அல்லதீன் ஆமனு வலம் எல்பிசு ஈமானஹும் பி துல்மின், ஈமான் கொண்ட பிறகு தங்களுடைய ஈமானை அநியாயத்துடன் கலக்காதவர்கள், அது அநியாயத்தோட கலக்காதவர்கள், உலாயிக லஹுமுல் அமன், அவர்களுக்கு தான் காரமான நஃப்ஸை விட்டும் ஷைத்தானை விட்டும் எதிரிகளை விட்டும் ஆபத்துகளை விட்டும் அனைத்தை விட்டும் ரட்சணை இருக்குன்னா அவர்களுக்கு தான் இருக்கு. உலாயிக லஹுமுல் அமன். யாருக்கு? ஈமான் எப்படி கொண்டார்களோ அந்த ஈமான் அநியாயத்தை கலக்கூடாது. அப்ப சஹாபாக்கள் அநியாயம் பண்ணாத ஒருத்தருக்கு ஒருத்தர் துரோகம் செய்யறோம் அதை நினைச்சுக்கிட்டு யாரு சொல்லா இப்படி ஒரு ஆயத்தை அல்லாஹ் இறக்கிட்டானே நாயகமே, எங்களை அநியாயம் செய்யாதவர் யாருமே இல்லையே, நாங்க என்ன செய்யறது இந்த ஆயத்துக்குன்னாங்க. அப்ப நாயகம் சொன்னாங்க, நீங்க நினைக்கிற அந்த அநியாயத்தை அல்லாஹ் இங்க குறிப்பிட இல்லை, வேற ஒரு திருவசனத்தை ஓதி, அதாவது ஹசரத் லுக்மான் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொன்னாங்க, யா புனைய லா துஷ்ரிகு பில்லாஹ் இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம். அந்த திருவசனத்தை நாயகம் ஓதி அந்த அநியாயத்தை அல்லாஹ் சொல்றான்ப்பா, ஈமானுடனே மறுபடி இணையே கலக்காத. என்ன அல்லாஹ் தான் விளங்குனதுக்கு பிறகு மறுபடியும் கைருல்லாவை கொண்டு வராது. அதே லைன்ல போ, மேல மேல போ. அல்லா நீ தான், அல்லா நீ தான், அல்லா நீ தான், அல்லா நீ தான். இப்ப காலையில அந்த நாகூர் கவால் போட்டான். காலையில இங்க உட்காந்து கவாலி போட்டு பாருங்க. அதுல அந்த கவால் ஒரு பைத்து படிச்சான், கோய் இன்சான் கிசி இன்சானுக்கு கியா தேத்தா ஹே. எனக்கு கைஃபியத் வந்துருச்சு. கோய் இன்சான் கவாலுக்கு மாரிஃபாவே தெரியாது, வெறும் கவால் தான், காவலுக்கு நக்கல் செய்யறாரு. கோய் இன்சான் கிசி இன்சானுக்கு கியா தேத்தா ஹே. இந்த காலையில இங்க போட்டு மாதிரி மனுஷன் மனுஷனுக்கு எங்க கொடுக்கறான்? இது உன் தவறான பார்வை. ஆத்மி ஏக்கு பஹானா ஹே குதா தேத்தா ஹே. மனுஷனை போர்வையாக்கி அல்லாஹ் கொடுக்கிறான். ஏன்னா இலா அல்லாவா இருக்கிறான். இந்த விளக்கத்துல ஷேக் வந்து தங்கிறதுனால ஆயிரக்கணக்கான உள்ளங்கள் ஆயிரக்கணக்கான நிஸ்பத்துகளை கொண்டு அவர்களுக்கு நன்கொடைகள் வர ஆரம்பிச்சு. சம்பந்தமே இருக்காது. இவங்க கல்வில சிந்தனை போட்டு விட்டுருவோம், அனுப்பு ஃபைஜி ஜாவு சம்பந்தமே இருக்காது. இல்லைன்னா வீட்டுல எப்படி உட்கார்ந்து இருக்கிறேன்? விளையாட்டுங்களா? ஒரு குடும்பமா, நாலு குடும்பம். அப்துல்லாவும் பிள்ளை பெஞ்சாதி பிள்ளை அஞ்சு பேர், ராமத்துல்லாவும் பிள்ளை பெஞ்சாதி பிள்ளை பக்கம் போறான், பெஞ்சாதி புருஷன், நூறுலா பெஞ்சாதி புருஷன். அப்படி எல்லாரும் பிள்ளை சம்பாரிச்சு தாப்பே திக்கணுங்கிறாங்க. பசங்க ஏங்கிட்ட உட்காந்துக்கிட்டு அவன் நின்றுக்கிட்டு உட்காந்துருக்கிறான். எப்படி முடியும்? என்ன விடுங்க, மொஹிபின் ஷாஹிப்லாவை பாருங்க. எல்லாரும் நம்ம பிள்ளைங்க சவுதிக்கு அனுப்பிச்சாங்க, அவங்க அனுப்ப இல்லை, நான் அனுப்ப இல்லை, அவங்களும் அனுப்ப இல்லை. அல்லாவை இல்லாண்டு விளங்கி அதுல ஷைக்கு சொன்னதை புடிச்சுக்கிட்டாங்க. அவ்வளவுதான் பேச்சு. லா இலாஹ இல்லல்லாஹ் டெபாசிட் ஹாஜியாரு.
லா இலாஹ இல்லல்லாஹ் டிபாஸ்
டிபாசிட் டிபாசிட் என்ன
முன்ன அட்வான்ஸ்
போட்டு வைக்கிறேன்
இது இது பேங்கில் போடுறோமா அப்படியா டிபாஸ் கட்டி போடுறது.
அந்த மாதிரி அல்லாஹ் கிட்ட டிபாசிட் கட்டி
ம்
நான் தேவை உள்ளவன்.
ம்
என்ன எவ்வளவு தேவை இருக்கு?
பூரா எண்ண முடியாத தேவை இருக்கு.
எண்ண முடியாத தேவை இருக்கு. எங்கெங்கெல்லாம் தேவை இருக்கு
எங்கெங்கெல்லாம் உலகம் பூரா
இருக்கு. அதோட முடிஞ்சு போச்சா?
இல்லை என்னன்னா எல்லாத்துக்கும்
இல்ல. சக்கராத்துல தேவை இருக்கு, கபர்ல தேவை இருக்கு, ஹஷர்ல தேவை இருக்கு, மீசான்ல தேவை இருக்கு, சிராத்துல் முஸ்தகீம்ல தேவை இருக்கு, சொர்க்கத்துல தேவை இருக்கு. நீடூழி என் தேவையை பூர்த்தி செய்யணும்.
ம்
அப்ப எவ்வளவு என் தேவையை பூர்த்தி செய்யணும் நீ?
ஊழி ஊழி காலம்
அப்ப இவ்வளவு தூரம் தேவையை பூர்த்தி செய்யறது உன் தலையில பொறுப்பு என்ன? எதுக்காக இவ்வளவு தேவையை பூர்த்தி செய்யற? ஏன் உன் பேர்ல என்ன கடமையாச்சு? அப்படி ஹாஜியாரு துனியாவில் உங்க தேவையெல்லாம் எழுபது எண்பது நூறு வருஷத்துக்கு பூர்த்தி செய்யறான். அதோட தேவையை பூர்த்தி செய்ய முடிச்சுக்கிட்டானா?
இது எத்தனை ஊழி ஊழி காலம்னு சொல்லிவிட்டாங்க.
இப்போ கபர்ல செய்வான், ஹஷர்ல செய்வான், எல்லா இடத்துலயும் செய்வான்ல.
சொர்க்கத்துலையும் செய்கிறான்டா, நான் எல்லாம் ஊழி ஊழி காலம் சரியாக போச்சு.
இல்லம்மா, சொர்க்கத்துல எவ்வளவு காலம் செய்வான்? துனியாவில எண்பது வருஷம், சொர்க்கத்துல அப்புறம் அளவே இல்லை ஹஜர் அங்க.
ஊழி ஊழி காலம் அளவே இல்லை.
சரி, இவ்வளவு நீண்ட காலத்துக்கு உங்க தேவையை பூர்த்தி செய்யறது அவன் எனக்கு என்ன அவனுக்கு என்ன தலைவிதியா? அந்த அளவுக்கு பொறுப்பு ஏன் எடுத்துக்கிட்டான்ல? தேவையை பூர்த்தி செய்யற இலா என்ன தவிர யாரும் இல்லைன்னு நீ சொன்ன ஒரே காரணத்துக்காக நீடூழி சொர்க்கத்துல பூர்த்தி செய்வேன். அரே சம்ஜோ அச்சா சம்ஜோ, அகீதாவுக்கும் அமலுக்கு இல்லை. அட அமல் நீங்க என்னங்க, சஹாபாக்களுக்கு மேராஜ் ராத்திரில தொழுகை கிடைச்சிச்சு. மே மேராஜ் ராத்திரில இருந்து மதீனாவுக்கு போய் அடுத்த வருஷம் ஜிஹாத் வந்துருச்சு. தொழுதது ஒரு வருஷம். நீங்க அறுபது வருஷம் தொழுது இருக்கிறீங்க, நெத்தி காப்பு காய்ச்சி போச்சு. சஹாபாக்கள் ஜிஹாதுல பத்ர்ல ஷஹீதா பண்ண பதினாலு சஹாபாக்கள் தொழுதது எத்தனை நாள்? ஒரு வருஷம். நோன்பு வச்சது எத்தனை? பதினாறு நோன்பு, பதினாலாவது நாள் ஷஹாதத்து. விளங்குச்சுங்களா? அந்த ஒரு வருஷத்து தொழுகை பதினாறு நாள் நோன்புக்கு அல்லாஹ் கொடுக்குற கூலி இருக்கு. கியாமத் நாள் வரைக்கும் ரெண்டு கார் ரெண்டு ஒவ்வொரு ரக்காத் ஒவ்வொரு ராத்திரி ஒரு கத்தம் ஓதுறாங்க பாருங்க, அவங்களுக்கு கிடைக்கும் அந்த தர்ஜா. அப்புறம் என்ன? அப்ப சஹாபாக்களுடைய அந்தஸ்து உயர்ந்து போறதுக்கு காரணம் என்ன? அகீதா ஹாஜியாரு. நீங்க துனியாவில என்ன இலாஹண்டு ஒப்புக்கொண்டுட்டா, இதுல நீங்க நல்லா விளங்கி தெளிவு ஏற்பட்டு இதுல நீங்க திடமாக ஸ்திரமாக இருந்துட்டா துனியாவிலையும் உங்களுடைய தேவையை உலகம் ஆச்சரியப்படுற மாதிரி பூர்த்தி செய்யும். உன் தேவை நான் பூர்த்தி செய்யற முறையை பார்த்து உலகம் பிரமிச்சு போயிடும். எல்லாரும் கேட்பான். இங்க சில பேருக்கு பரபரப்பு, விருந்தாளியும் வருது விருந்தாளியும் போகுது, ஃபைசி ஷவுட்ல எப்ப பார்த்தாலும் செலவா இருக்கு, கறிப்பாடு கறி கூட போயிட்டே இருக்கு. என்ன தான் செய்யறாரு, எங்க இருந்தா வருது? மனுஷனுக்கு ஒரு சிந்தனை தான். ஏன்னா இந்த ஈமான் வராத மனுஷன் சிந்திக்க தானே செய்வான்.
கட்டாயம்
அப்படி சில பேருக்கு பரபரப்பு இருக்கு. அந்த பரபரப்புல பல மாதிரி இல்லை, அவர் ஒரு ஜின்ன வசப்படுத்தி வச்சிருக்கிறாரு, அது யார் வீட்டுதா இருந்தாலும் தூக்கிட்டு வந்துருக்கும், அது ஹராம் சரியத்துல. ஜின்ன வசப்படுத்தி அடுத்தவன் பெட்டியில இருக்கிற காய் தூக்கிட்டு சரியத்துல ஜாயிஸ் இல்லை, அது ஒரு ஷேக் எப்படி செய்வார்? இன்னும் சில பேர் இல்ல அவங்ககிட்ட வசிய சக்தி இருக்கு, அதை கொண்டு முரீதுகளுடைய கல்வை மயக்கி காசை பிடிக்கிறார், அதுவும் சரியத்துல ஹராம். சொன்னா தவக்குல்ல இருக்கிறார் ஷேக். அல்லாஹ் ஒருவனை இலாவாக்கின காரணத்துக்காக அல்லாஹு தாலா கோடிக்கணக்கான நிஸ்பத்துல தன்னுடைய உலூஹியத்தை வெளியாக்குறான். விளங்குச்சுங்களா? அப்போ சில நிஸ்பத்துகள் அல்லாஹு தாலா யாருக்கு இந்த இல்ம கொடுத்தாலும் அவங்க பக்கம் திருப்பி வச்சிடறான், போ குடு வை அங்கே. கொண்டாந்து கொடுக்குறவங்கள ஷேக் யாரை பாக்குறாங்க?
அப்போ பார்க்கணும்.
இப்போ உங்களுக்கு தான் தேத்தண்ணி கோழையை பிடிக்கும் போது அல்லாஹ்வை பாருங்க, அவனுடைய உலூஹியத்தை பாருங்க, சக்கலி என்ற செருப்பு தைக்க கொடுத்தாலும் இந்த நிஸ்பத்துல என் தேவையை நீ பூர்த்தி செய்யற அல்லான்னு பாருங்கன்னு உங்களுக்கு தாலீம் கொடுக்குற ஷேக். இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான தவிர ஆயிரம் இடங்கள்ல ஆயிரம் முரீதுக்கு சொன்ன ஷேக். பாபா பானையில இருக்கிறது ஆப்பையில வருமா, இல்லாத வருமா?
இருக்கிறதா
இருக்கிறது தான் வரும். அப்ப ஆயிரம் முரீதுக்கு இந்த தல்கீன் செய்யற ஷேக் அவங்களுடைய கல்புல இந்த யக்கீன் இருக்குமா இருக்காதா? இருந்து ஆகணும். இல்லைன்னா வெளியில வர முடியாது. வந்தாலும் ஒளிமங்கி வரும், வந்தாலும் பிறருக்கு அசர் செய்யாது. எந்த ஷேഖ்ல இந்த இல்மு அவருக்கு இல்லையோ, அவருடைய வாயில் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் விளக்கம் வந்தாலும் மற்றவர்களுக்கு பயன் அளிக்காது. அவர் இதுல ஆமீலா இருக்கணும் ஷரத்து அது. அப்ப உங்க துவா பரக்கத்துல ஷேக்குடைய கால நக்கன பரக்கத்துல அல்லாஹ் இலான்னு விளங்குன விளக்கம் எனக்கு இருக்கா? செருப்பு தைக்க கொடுத்தா இந்த நிஸ்பத்துல அல்லாஹ் தான் எனக்கு தேவை பூர்த்தி செய்யறான்னு உங்களை விளங்க சொல்றேன். அப்ப இந்த நிஸ்பத்துல காசு கொண்டாந்து கொடுத்தா நான் யாரை பார்ப்பேன்? பாபா இப்ப நீங்க தான் சொல்றீங்க நான் அதம் என்ன அல்லாஹ் காட்டிக்கிட்டு இருக்கிறான். இவங்க அதம் இல்லையா மௌஜூதா? இப்ப இவங்க அதம், இவங்களை காட்டிக்கிட்டு இருக்கிறது யாரு? ஹக்கு. இவங்களுடைய சிஃபாத் யாருது? இவங்கள்ட்ட இருக்கிற சொத்து யாருது? இவங்க தாத்தாவுடைய சொத்தா? பின்ன யாருது? லஹு முல்கு சமா. இல்லைன்னா ஈமான பிடிங்கி விட்டுருவான். அல்லாஹ்வுடையதுன்னு சொல்லணும்னா ஈமான் போயிடும். அல்லாஹ்வுன்னு சொல்லி ஆகணும். என்னதுன்னு சொன்னது காரூன் ஒருத்தன் தான். காரூன், ஃபிரௌன், ஹாமான், ஷத்தாத் அவன் சொன்னான். ஈமானுடைய என்னதுன்னு சொல்ல முடியும். அல்லாஹ் கொடுத்ததுன்னு சொல்லலாம். குறைஞ்சபட்சம் குறைந்தபட்சம் சொன்னா அல்லாஹ் கொடுத்ததுன்னு சொல்லணும். அல்லாஹ் உடையதுன்னு சொன்னா அது ரொம்ப பெரிய அமானத்து. விளங்குச்சுங்களா? இப்ப இவங்கள்ட்ட இருக்கிற உஜூத் அல்லாஹ்வுடையது, சிஃபாத் அல்லாஹ்வுடையது, சொத்து அல்லாஹ்வுடையது. விளங்குச்சுங்களா? அல்லாஹ்வுடைய சொத்தை இவங்க கொண்டாந்து கொடுப்பாங்களா? யார் கொடுப்பாங்க?
சொத்துக்குரியதான் கொடுப்பாங்க.
பயப்படாம சொல்லுங்களேன். இல்ல ஹாஜர் பயப்படுறா, மேல போதே பச்சையா இப்படி எல்லாம் அல்லா தாண்டுகிட்டு வந்துட்டா எப்படின்னு அல்லா தான் கொண்டாந்து கொடுப்பான். ஹாஜியாரு விளங்குச்சுங்களா? கொடுக்குறான்ல. கொடுக்கும் போது நான் அல்லாவை பாக்குறேன், அல்லாவை தான் பார்க்கணும். விளங்குச்சுங்களா? பாக்குறது தான் சுக்குரு. இவரு கொடுத்தாருன்னு பார்த்துக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு அது சுக்குர் ஆகாது. ஆரிஃப் இடத்துல
பார்க்கறது தான்
சுக்குருன்னா நன்றி செலுத்துறது சொன்னதுங்க.
ஆமாம், நன்றி சார்.
யாரோ கொடுத்தாங்கன்னு நினைச்சுக்கிட்டு யாருக்கும் நன்றி செலுத்துறேன் என்ன அர்த்தம்? அதுல கொடுத்ததே ஹக்கு தாண்டு விளங்குறதுக்கு பேர் சுக்குரு. சுக்குருக்கு அல்லாஹ் ஜஸா என்ன வச்சிருக்கிறான்?
அதனை பற்றி வந்து
அதனை படுத்துவேன். அப்ப நாலு நிஸ்பத்துல அல்லாஹ் கொடுக்கும் போது யா அல்லாஹ் இந்த பாவியான அடியானுக்கு இன்னென்ன நிஸ்பத்துகளை கொண்டு தேவையை பூர்த்தி செய்யற, நீ இப்படி கொடுக்குற அல்லாஹ், எனக்கு கொடுக்கறதுக்காக இந்த நிஸ்பத்துகளை தேர்ந்தெடுத்துக்கிட்டு இன்னென்ன போர்வையை போத்திக்கிட்டு வந்து கொடுக்குற அப்படின்னு அவங்க உள்ளத்துக்குள்ளால உருகுறாங்க. விளங்குச்சுங்களா? என்ன பார்க்க ஆரம்பிச்சிட்டியா இன்னும் ஆயிரம் நிஸ்பத்துல வர்றோம். அதனால முந்தி ஷேகுமார்களுக்கு அஞ்சு பத்தா வரும், அப்புறம் நூறு இருநூறு வரும், அப்புறம் ஆயிரக்கணக்கில் வரும். குத்துபு நாயகத்து கடைசியில தங்கமும் வெள்ளியுமாவது கொட்ட ஆரம்பிச்சிருச்சு காலையில். இன்னைக்கு அவங்க பேர பிள்ளை என் ஷேகு நாயகத்துக்கு நடக்குது, போய் பார்த்து. இப்போ ஹாஜாருக்கு ஒரு ஆசை வரும், ஃபைசி ஷா சொல்றபடி நம்ம ஆயிட்டா இந்த பயிர் வெட்ட வேண்டிய வேலை இல்லையே, இவ்வளவு சுழுவான முறையா இருக்கு, இதை விட்டு விட்டு நம்ம லோன் போட்டுக்கிட்டு கிடக்குறோமே, ஆயிடுமே.
இல்லப்பா அல்லாஹ் தாலா இல்ல ஃபைசிஷா ஏதோ ஒருத்தர் ஆயிரத்துல ஒருத்தர் உட்காந்தா நான் கொடுக்குறேன், எல்லாரும் உட்காந்துட்டா என்னால என்ன செய்ய முடியும்னு சொன்னானா? அந்த மாதிரி ஒண்ணு குர்ஆன் ஹதீஸ்ல இல்லை. என்ன இந்த ஈமானோட உட்காருங்கன்னு சொல்றாங்க. தேவையை நான் தான் பூர்த்தி செய்யறேங்கிற உணர்வை உண்டாக்கிக்கிட்டு உட்காருங்க, நான் வந்து தேவையை பூர்த்தி செய்யறேன்.